Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தான் தீபாவா வேஷம் போட்டு வந்திருக்காங்கன்றத அம்பிகா எல்லாரும் முன்னாடியும் சொல்லி ரம்யா முகத்தில் இருக்க மாஸ்கையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. எல்லாருமே ரம்யாவை பார்த்து ஷாக் ஆகிடுவாங்க. அப்போ அபிராமி ரம்யாவை பார்த்துட்டு, எதுக்காக நீ தீபா மாதிரி மாஸ்க் போட்டுட்டு வந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரம்யா அவங்க மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. கார்த்திக் என்ன தான் முதல் முதல்ல பொண்ணு பார்க்க வந்தார், அப்போ ஏதோ நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன், இப்போ எனக்கு கார்த்திக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் கார்த்திக்கை கல்யாணம் பண்ணணும் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி, என்ன பேசிட்டு இருக்க, கார்த்திக்கு உன்னோட ஃப்ரெண்டு கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் கூட நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கார்த்திக் வேணும் அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ரியா இப்படியே பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுன்ட்டு அவங்க கன்னை கொண்டு போயிட்டு தீபாவோட நெத்தியில வச்சு, யாருன்னா பக்கத்துல வந்தீங்க இவளை போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. எல்லாருமே அபிராமியை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே ரம்யா அங்க இருக்க தீபாவோட தாலியை எடுத்துட்டு தீபாவையும் கடத்திட்டு கார்ல கூட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்ப ரம்யா தீபா கிட்ட சொல்லுவாங்க, யார் நினைச்சாலும் இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது, அதுவும் இல்லாம நீ கழட்டி வச்ச தாலி கண்டிப்பா உன் கழுத்துக்கும் வராது, அது என் கழுத்துல தான் ஏறும், அதை நான் ஏற வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இங்க.
கார்த்திக் பார்த்தீங்கன்னா கார்ல வந்துட்டு இருப்பாங்க. இவங்க வண்டியில வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு வண்டி வரும். அதனால பேலன்ஸ் மிஸ் ஆகி ரியா ஒரு இடத்துல காரை விட்டுருவாங்க. அப்ப ரம்யா கையில இருக்க கன்னு கீழே விழுந்துரும். உடனே தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா கையில இருக்க அந்த தாலியை பிடிங்கிட்டு காரை விட்டு ஓடிடுவாங்க. பின்னாடியே ரம்யா கன்னு எடுத்துட்டு தீபாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு, ஒழுங்கு மரியாதையா அந்த தாலியை கொடுத்துட்றியா, இல்லைன்னா உன்னை இப்பவே நான் சுட்டு தள்ளிட்டுமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, இங்க பாரு, நீ என்ன பண்ணாலும் இந்த மிரட்டலுக்குலாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது, நீ என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ, என்னோட தாலியை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவை வந்து ஷூட் பண்றதுக்கு போவாங்க. அதுக்குள்ளேயே தீபாவும் பார்த்தீங்கன்னா அந்த கன்னை வந்து பிடிச்சிட்டு இருக்கும்போது ரியா வந்துட்டு அதை தடுக்க போவாங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யாவும் தூரமாக நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் தீபா கிட்ட இருந்து கன்னை பிடுங்கிட்டு இருக்கும்போது ஒரு கன் சவுண்ட் கேட்கும். இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.